வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே வெள்ளியங்கிரி சிவாலயத்தில் நள்ளிரவில் பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சின்னமனப்பட்டியில் உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவர் சிவாலயத்தின் திருவிழாவை முன்னிட்டு பத்தொன்பதாம் ஆண்டு பூக்குழி இறங்கும் விழா மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. நள்ளிரவு நடைபெற்ற பூக்குழி இறங்கும் விழாவில் கரகம் பாலித்தல் நிகழ்ச்சியும் கொடும்பாளூர் இடங்களி நாயனர் குழுவினர் கைலாச வாத்தியங்கள் முழங்க கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த ஆழியில் விறகுகள் அடுக்கப்பட்டு தீ மூட்டப்பட்டிருந்தது. பின்னர் ஆயிரத்தி எட்டு சரண கோஷங்கள் முழங்க தயாராக இருந்த குண்டத்தை சுற்றி வந்த பக்தர்கள் குண்டத்தில் பூக்களை தூவி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து குண்டத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் தென் கைலாயம் என போற்றப்படும் வெள்ளியங்கிரி புனித யாத்திரை செல்லும் பக்தர்களும் சிறார்கள் முதல் பெரியவர்கள் வரை பூக்குழி இறங்கினர். பூக்குழியில் இருந்த சாம்பலை பக்தர்கள் பிரசாதமாக எடுத்துச் சென்றனர். விழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் ஏழு பெண் குழந்தைகளை சப்த கன்னியர் தெய்வங்களாக பாவித்து அவர்களின் காலில் விழுந்து பக்தர்கள் வணங்கினர். விழாவில் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளான மணப்பட்டி, ராயம்பட்டி, திருமலையான்பட்டி, பொய்யாமணி, கேட்டைக்குளம், பெரிய காளப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். விழா ஏற்பாடுகளை குருசாமி கண்ணப்பன், துணை குருசாமி ராஜேந்திரன், ஆசிரியர் வடிவேல் ஆகியோர் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.